அல்லது kamal haasan எங்களுடைய மொழிக்கு எதிராக பேசுறாரு, மக்கள் புறக்கணிக்கட்டும். நீங்க அரசியல் தலைவர்கள் வாயை மூடிட்டு இருங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது கட்டுப்பட்டு செயல்படு. அந்த திரைப்படத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி அழுத்தம் கொடுக்கறதுனால தான் நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. ஆனா ஏன் சீமான வாட்டாள் நாகராஜனோட ஒப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா, கமல்ஹாசனுடைய பேச்சை நம்ம வரவேற்கிறோம். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னாரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா,
I will apologize. If I'm not, I won't. It's my lifestyle. Please don't tamper with that.
Sir வணக்கம்.
வணக்கம். Karnataka விலிருந்து சீமானாக இயக்குவதும், சீமானை இங்கிருந்து வாட்டாள் நாகராஜாக இயக்குவதும் RSS தான்.
இந்த மொழி குறித்து பேசும்போதெல்லாம் Karnataka எப்பயுமே ஒரு பிரச்சனை உருவாகிறது. குறிப்பாக kamal haasan சமீபத்தில் தமிழ்லேருந்து தான் கன்னடம் பிரிஞ்சு சொல்லி இன்னைக்கு பெரிய சர்ச்சையாச்சு. சீமான் போன்றவர்கள் கூட இன்னைக்கு இங்கே ஆதரிக்கிறார்கள், அங்கே Vatal Nagaraj போன்றவர்கள் எதிர்க்கிறார்கள். இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றத்தை ஒரு வழக்கே தொட்டிருக்காங்க, தொலைத்திருக்காங்க. அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் படம் வெளியாக வேண்டும்னு. எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டம்?
அதாவது தமிழ்நாட்டில் ஒரு வாட்டாள் நாகராஜ் இருப்பது போல் Karnataka வில் ஒரு சீமான் இருக்கிறார், அப்படிதான் சொல்லணும்.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
உங்க கேள்விக்கு பதிலாக
ஏங்க Vatal Nagaraj ஏங்க சீமான் வைக்கிறீங்க இப்போ?
இல்லை, அதான் என்னன்னா, ஒரு இன வெறியை ஏற்படுத்துறது இருக்குல்ல, ஒரு இன வெறி, மொழி வெறி, இந்த மாதிரி வெறி ஏற்படுத்துறது இருக்குல்ல, மனிதர்களுக்குள்ள ஒரு பகைமை ஏற்படுத்துறது. kamal haasan வந்து பேசுனது என்ன பேசினார், அவருடைய பட வெளியீட்டு விழாவில், அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ப்ரொமோஷனுக்காக பேசுறாரு.
ம்
ப்ரொமோஷன் ப்ளஸ் அவர் என்னன்னா, அந்த படத்தில் நடித்த சிவராஜ்குமாரை புகழ்வதற்காக பயன்படுத்திய வார்த்தை தான் அந்த வார்த்தை.
ம்
அவரை புகழ்வதற்கு, நீ என்னுடைய சகோதரன் தான் அப்படின்னு சொல்வதற்காக பயன்படுத்திய வார்த்தை.
ம் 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 ம்
அது உண்மையும் கூட. அதுதான் ரொம்ப முக்கியம் என்ன கேட்டீங்கன்னா, உண்மையும் கூட.
ஆ, அதான் அவர் புண்ணுமோட வரவேற்கிறார்ல,
ஏன்னா அவர் ஆமாம், அவர் சிவராஜ்குமாரும் வரவேற்கிறாரு.
எது அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கல இல்லை.
ஆமாம், இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அவள்னா அங்கே அவளு, அதுன்னா அங்கே அதுதான், இங்கே உப்புனா அங்கே உப்பு தான்.
ம் ம் ஆமாம்.
இப்படி நிறைய சொற்கள் இருக்கு. இப்போ நம்ம தமிழில் விட்டு போன சொற்கள் கூட தமிழை நம்ம வந்து சிரிப்புன்றோம்.
சங்ககால இலக்கிய சொற்பொருட்கள் அங்கே இருக்குல்ல.
பல சொற்கள் கன்னடத்துலையும் தெலுங்குலையும் மலையாளத்துலையும் தான் இருக்கு. இன்னைக்கு நகுகன்னு யார் சொல்றா?
ம்
நகுக அப்படின்ற திருக்குறள் சொல்ல யார் பேசுறா? தெலுங்கு பேசுகிற மக்கள் தான் பேசுறாங்க.
ம் ம்
அது மாதிரி சங்ககால தமிழ், பழந்தமிழ், திருக்குறள் இருக்கக்கூடிய பல தமிழ்கள், தமிழ் வார்த்தைகள் எல்லாம் கன்னடத்துலையும் மலையாளத்திலையும் தெலுங்குலையும் தான் இருக்கு.
ம்
சரிங்களா? இங்கே நம்ம இன்னொருத்தின்னுவோம், அவன் இக்கோக்கு தீன்னுவான்.
ம் ம் ம்
இவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும், பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது.
சரி.
இந்த தமிழுக்கும் கன்னடத்துக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. இது மொழியியல் அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாமே சரியாக இந்த ஒப்பிலக்கணம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான இலக்கணங்கள் தான் இருக்குது.
ம் ம்
ஒன்றும் தனித்த இலக்கணம்லாம் அங்கே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவங்க இப்போ சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இதை முதல்ல தூண்டி விட்டது யாருன்னா விஜயேந்திர எடியூரப்பா பையன்தான், அவர் தான் முதல்ல அதை தூண்டி விடுறாரு.
ம்.
அதாவது கமலஹாசன் ஒரு ப்ரொமோஷன் கூப்பிடுறாரு அவரை வந்து சிவராஜ்குமாரை ஒரு நட்பு அடிப்படையில் தம்பியை கூப்பிடுறாரு, சகோதரன் சொல்றதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம்.
அதோட என்னுடைய மொழி உயர்ந்தது, உன்னுடைய மொழி தாழ்வானது மொழி அப்படின்ற அர்த்தத்தில் அவர் கூப்பிடல. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள் ஒற்றுமையாக இருக்கிறத வந்து பாஜக விரும்பாது, RSS விரும்பாது.
ம்.
அந்த நோக்கத்தில் இவங்க எதிர்க்கணுன்றது காட்டிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா விஜயேந்திர எடியூரப்பா தான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவித்த உடனே Vatal Nagaraj அதை கையில் தூக்கி பிடிக்கிறார்.
ம். ம்.
அப்படி தூக்கி பிடிச்சிட்டு அப்புறம் அடுத்த என்ன செய்யறாருன்னா சித்தராமையாவும் அதுக்கு உடன்படுறாரு. பெரிய என்னன்னா பாஜக எப்போதுமே பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்யும்.
ம்.
ஆனால் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு இன்னும் சொல்ல போனால் சித்தராமையா இடதுசாரி இயக்கத்திலிருந்து வந்தவர். ஆனால் அவரே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு வலு சேர்க்கும் விதமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. கமல்ஹாசன் பேசுறது தவறு அப்படிங்கிறார்.
இந்த மொழி உணர்வுக்கு ஆட்பட்டு அரசியல் பண்ற மாதிரி அதை கமல்ஹாசன் தெளிவாக சொல்றாரு.
அரசியல் அந்த அது தெளிவு நீங்க ஆமா அது பண்ண வேண்டியதில்லை.
இது அரசியல்வாதிகளுக்கு மொழி அறிவு தெரியாது, வரலாற்று அறிஞர்களுக்கு தெரியும் அப்படின்றாரு.
மொழியியல் அறிஞர்களுக்கு தெரியும். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னார்.
அன்பு. ஆமா.
கமல்ஹாசனுடைய பேச்சை நம்ம வரவேற்கிறோம். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து குசேலன் பட நேரங்கள்லாம் ரஜினிகாந்த் மன்னிப்பு கேட்டிருக்காரு. நம்ம சத்யராஜ் கூட மன்னிப்பு கேட்டிருக்காரு. பாகுபலி விஷயங்கள்லாம் சத்யராஜ் கூட மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனால் கமல்ஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த வார்த்தையை விட்டு தரல. ஏன்னா உண்மைக்கு நான் உடன்பட்டிருக்கேன், நான் உண்மையாக தான் பேசியிருக்கிறேன், நான் வார்த்தையில பின்வாங்க மாட்டேன், நான் என்னைக்குமே அதை பின்வாங்க மாட்டேன், அது உண்மைதான்னு சொல்லியிருக்காரு, அடிச்சு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ அவர் தான் நீதிமன்றத்தை நாடி இருக்காரு.
ம். ம்.
அது வரவேற்க நீதிமன்றத்தை நாடலாம். என்னுடைய படம் அங்கே ரிலீஸ் ஆகுது, இங்கே அங்கே இருக்கக்கூடிய சீமான்கள் பிரச்சனை செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவர் அங்கே வந்து
ம். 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 ஏங்க அங்க ஆதரிக்கிறது, அங்க வந்து பிரச்சனை உருவாக்குறது பிஜேபி RSS தானே, அப்புறம் சீமான்கள்ன்றீங்க.
அதான் நான் சொல்கிறேன், அந்த விஷயத்துக்கு வரேன், நான் அந்த விஷயத்துக்கு வரேன்.
சரி.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இப்போ சீமான் வந்து இதை ஆதரிச்சிருக்காரு.
ம்.
Kamal Haasan பேசியது உண்மைன்னு சொல்லியிருக்காரு, கமல்ஹாசன் பேசியதை வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆமா.
ஆனால் அதை ஆதரிக்கிறேன்றாரு.
ஆமா.
நம்மளும் இந்த கருத்தை ஆதரிக்கிறோம்.
ஓகே.
ஆனால் ஏன் சீமானை வாட்டாள் நாகராஜனோட ஒப்பிடுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு கொள்கை சார்ந்து பேசணும்.
ம்.
சீமான்ட்ட ஒரு கொள்கை இல்லை, பணத்திற்காக பேசக்கூடிய நபர்ன்றதுல தான் நம்ம அதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல வரோம்.
ம். ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே நம்மளுடைய சகோதரர்கள் தான், நம்ம மொழியிலிருந்து பிரிந்து போனவர்கள் தான்.
ம். ம்.
2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கள் பேசியது தமிழ் தான், கன்னடர்கள் பேசியது தமிழ் தான், தெலுங்கர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பேசியது தமிழ் தான், மலையாளியர்கள் அவர்களோட 500 ஆண்டுகளுக்கு 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கள் தமிழர்கள் தான், தமிழ் தான் பேசினார்கள். அதில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை, ஆங்கிலத்தை, பிரெஞ்சு வார்த்தைகளை, அரபி வார்த்தைகளை, பல்வேறு இன்னும் சொல்ல போனால் ரோமானிய மொழி அந்த வார்த்தைகளை பல்வேறு மொழிகளை பிரிச்சிட்டோம்னு சொன்னால் அது தமிழ் தான்.
ஆதித்தமிழுங்கிறீங்க.
ஆமாம், அது தமிழ் தான், தமிழ் தான், தமிழ் தான்.
ம். ம்.
அவர்களே ஆதி தமிழர் நம்ம சொன்னோம். அப்போ சீமான் எவன்டா ஆதி தமிழன்னு கேட்டார். இங்கே இருக்க பறையன் தாண்டா ஆதி தமிழன், இங்கே இருக்க நாடார் தாண்டா ஆதி தமிழன், இங்கே இருக்க கோடான் தாண்டா ஆதி தமிழன்னு அவர் வாணிக்கு பேசினார். அப்போ நம்ம அவர் வந்து இதை ஏற்றுக்கிட்ட மாட்டார். ஆனால் இப்போ என்ன சொல்றாரு, தமிழ்ல இருந்து பிரிந்து தான் கன்னடம்ன்றாரு. நம்ம என்ன இருக்கிறோம் சீமானா, இப்போ கன்னடம் தமிழிலிருந்து பிரிந்தது என்றால் அவன் யார்? 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவன் யார்?
ம்.
கன்னடத்துடைய வரலாறு 2000 ஆண்டுகள் தான் சொல்றாரு சித்தராமையா.
ஆமா, அவரே 12ஆம் நூற்றாண்டுல வந்ததுன்னு சீமானுன்னு சொல்றாரு. 15ஆம் நூற்றாண்டுல வந்தது தான் மலையாளம்ங்கிறாரு.
மலையாளம்ங்கிறாரு,
12ஆம் நூற்றாண்டுல வந்தது தான் கன்னடங்கிறாரு.
கன்னடம்ங்கிறாரு, சீமான் சொல்றாரு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அப்ப நீ ஒரு கொள்கை சார்ந்து பேசல. முதல்ல நீ என்ன சொல்ற, அவன்லாம் யார் எதிரியை காட்டுற. இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு எப்படி ஒரு போர் வர்ற சூழல் இருக்கு பார்த்தீங்களா? இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை பூராமே ஒரு அதாவது ஒரு வெறி போர் வெறி, பாகிஸ்தானை கண்டாலே பாகிஸ்தானை அழிக்கணும் அப்படிங்கிற மனநிலையை உருவாக்குறது இருக்குல்ல, இங்க RSS உருவாக்குறதுல. அது மாதிரி என்ன செய்யறாருன்னா சீமான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னடர்களை பார்த்தாலே ஒரு அடிக்கணும் போற ஒரு மனநிலையை இங்கே உருவாக்குறாரு. தெலுங்கர்களை பார்த்தாலே அடிக்கணுன்ற போற மனநிலையை இங்கே உருவாக்குறாரு. நீங்க பார்த்தீங்கன்னா சீமானுடைய கட்சிக்காரன் பூரா பார்த்தீங்கன்னா அவனுடைய வார்த்தைகள் பூரா பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களையும் கன்னடர்களையும் மலையாளியும் எதிரி போல கட்டமைக்கிறது அவனுடைய நிலைப்பாடு. வெறுப்பு அரசியலை கொண்டு வர்றது தான். இது என்ன காரணத்தை சொல்றோம்னா RSS உடைய அஜெண்டா தான். தென் மாநிலங்கள் எப்பயுமே ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. தென் மாநிலங்கள் ஒற்றுமையாகி திராவிடர்கள்ன்ற போர்வில் வந்துட்டாங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத யார் உணர்ந்திருக்காங்கன்னா RSS உணர்ந்திருக்கு. அதுக்கு தான் வாட்டாள் நாகராஜனை Karnataka வில் இருந்து சீமானாக இயக்குவதும், சீமானை இங்கிருந்து வாட்டாள் நாகராஜாக இயக்குவதும் RSS தான். தென் மாநிலங்களுடைய ஒற்றுமை ஏற்பட்டு விடக்கூடாது, திராவிடர்களாக இவர்கள் திரண்டு விடக்கூடாது. ஏன்னா திராவிடர் என்பது இங்க இருக்கக்கூடிய சொல்லுதான். ஏதோ நம்ம புதுசாக கண்டுபிடிச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? திராவிட ஒப்பிலக்கணம் எழுதுன கால்டுவெல்லை ஹெச் ராஜா வந்திருக்காரு, சீமான் வந்திருக்காரு. நீங்க இப்போ சீமான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் சொல்றேன் வாட்டாள் நாகராஜா சீமான்றது இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, திராவிட ஒப்பிலக்கணம் எழுதினவர் கால்டுவெல். அவர் சொல்றாரு தெலுங்கு கன்னடம் மலையாளம்லாம் சமஸ்கிருதத்தை உருவிட்டோம்னா தமிழ்ன்றாரு. அங்க இருக்கக்கூடிய ஆங்கில சொல் இப்ப பவுல் அப்படின்றோம். பவுல் அப்படின்னா அது குடல்னு அர்த்தம் ஆங்கிலத்துல.
சரி.
இதுல தெலுங்குல இதுதான் பேசுவாங்க, தெலுங்கு மொழியில இதுதான் வரும், சரிங்களா? கன்னடத்துலயும் அதே மாதிரி தான், அதே மொழி தான். இப்போ தெலுங்கு ஸ்கிரிப்ட் தான் அவங்க கன்னடத்துலையும், புரிஞ்சுட்டீங்களா? அப்போ தமிழ் சமஸ்கிருதம் முழுமையாக உருவிட்டோம்னா தமிழ் தான். அல்ல அல்ல நம்ம இப்போ இல்லைன்றோம்னா அவங்க அல்லன்னுவாங்க.
ஆமாம்.
விழிப்போம், விழிக்கிறது நம்ம தமிழ்லையும் சொல்லுவோம்.
ஆமாம்.
தூய தமிழ்ல விழிக்கிறோன்ற வார்த்தை இருக்கு, மலையாளத்திலையும் கூட இருக்குது.
விழிக்கணுன்றது மலையாளத்தையும் சொல்கிறாங்க.
அப்போ இப்படி எல்லா சொற்களுமே அப்படி இருக்கக்கூடிய சொற்கள் தான். அப்போ இதை திட்டமிட்டு RSS உருவாக்கி இந்த மனநிலையை தமிழ்நாட்டில் சீமானும் Karnataka வில் வாட்டாள் நாகராஜும் பரப்புறாங்க. இது
ஆனால் Vatal Nagaraj இன்னைக்கு கடுமையான வார்த்தையை கமல்ஹாசன் வந்து முட்டாள், திறமையற்றவர்.
கமலஹாசனை முட்டாள்னு சொல்றாரு. அதான் கமலஹாசனை முட்டாளுங்கிறாரு. சலுவ அவரை வந்து ரொம்ப மோசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. நம்ம என்ன சொல்றோம்னா கமலஹாசன் தன்னுடைய மொழியியல் கற்றது, அவர் மொழியியல் அறிவு என்ன கற்றாரோ அதை தான் பேசியிருக்காரு. வா, நீ நேர நேராக உட்காந்து ஒரு மொழியியல் அறிஞர்கிட்டயோ அல்லது கமலஹாசன் நீ பேச தயாரா? பேச மாட்டார். வாட்டாள் நாகராஜன் பேச மாட்டார். சீமானும் அதே மாதிரி நம்மள மாதிரி ஆள்கிட்ட உட்காந்து பேசுவாரான்னா பேச மாட்டார். ஏன்னா இவருடைய நோக்கம், இவர்கள் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்பது என்னன்னா தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக தென் மாநில மக்கள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, அவர்கள் ஆதி தமிழர்கள் தான், திராவிடர்கள் தான் என்பது தெரிஞ்சிடக்கூடாது. அவர்கள் பகைமையாகவே இருக்கணும், வெறுப்பாக இருக்கணும். தெலுங்கர்களா ஏதோ ஒரு பிரச்சனையை கிருஷ்ணா நதியை காரணம் சொல்லி எதிர், Karnataka ா காவிரி பிரச்சனையை தூக்கி எதிரி. இப்போ கமல்ஹாசன் பிரச்சனை வந்துருச்சு. வாட்டாள் நாகராஜ் வந்து சீமான் கமல்ஹாசனுக்கு எதிராக பேசுறாரு. கமல்ஹாசனை முட்டாளுங்கிறாரு, அறிவு கட்டுன்றாரு, படத்தை ஓட விட மாட்டேங்கிறாரு, நட்டத்தை ஏற்படுத்துவோம்னு சொல்றாரு, மன்னிப்பு கேட்கணுங்கிறாரு, ஒரு படி மேலே போய் மன்னிப்பு கேட்கணுங்கிறாரு. கமல்ஹாசன் அதுக்கு எதுக்குமே உடன்பட முடியாதுன்னு சொல்றாரு. அப்புறம் நம்ம என்ன சொல்ல வரோம்னா இந்த துரோகிகளை தென் மாநில மக்களிடம் அடையாளப்படுத்தணும்.
இவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்களையும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னட மக்களையும் இணைய விடாமல் தடுக்கக்கூடிய துரோகிகள். இவர்கள் கன்னடர்களுக்கு எதிரான துரோகி வாட்டாள் நாகராஜன், தமிழர்களுக்கு எதிரான துரோகி சீமான் என்பதை அங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கமும் இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்களும் தெளிவுபடுத்தவனு. இங்க சித்தராமையா பலியாகக்கூடாது. இவருடைய மொழி வெறிக்கு சித்தராமையா போன்ற இடதுசாரி இயக்கத்திலிருந்து வந்த சித்தராமையா பலியாகக்கூடாது. சித்தராமையா தெளிவா சொல்லணும், உண்மை என்ன? நம்ம என்ன பொய்யா பேசுறோம்? உண்மைதானே. உண்மை என்ன? உண்மையான மொழி என்ன? உன்னுடைய மொழியில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை புரிச்சா அது தமிழ் தானே. அப்ப நீ சித்தராமையா நீ இடதுசாரி அரசியல் வந்து நீ மொழி வெறியர்களுக்கு இனவர்களுக்கு உடந்தையா இருக்க. இப்படி நீங்க மொழி வெறியர்களுக்கு இனவர்களுக்கு உடந்தையா இருந்தீங்கன்னா உங்க ஆட்சி பறி போயிடும். காங்கிரஸ், ஏன்னா நீங்க காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா பாஜக இனவெறியர்களோட தான் மக்கள் போய் சேருவான். நீங்க மக்களுக்கு வந்து நீங்க சமூக நீதியை சொல்லிக் கொடுக்கணும். மக்கள்கிட்ட வந்து நீங்க மக்கள் பற்றதான் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு மாநில மக்களுக்கு எதிரான ஒரு உணர்வையோ அல்லது ஒரு கலைஞனுக்கு எதிரான உணர்வையோ நீங்க தீட்டக்கூடாது. பாஜக தான் அதை செய்யணும். காங்கிரஸ் நீங்க செய்யலாமா? சித்தராமையா இதை செய்யலாமா? அப்ப இதெல்லாம் கவனத்தில் வச்சு தான் நீங்க செய்யணும். மக்களை நீங்க எப்படி பக்குவ, ஏற்கனவே காங்கிரஸ் இந்திய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநில உரிமை இருக்கு இல்லையா, மாநில உரிமை பேசக்கூடிய கட்சிகள்லாம் ஒடுக்குச்சு. இன்னைக்கு பாஜக அது பலம் சேர்க்குதா இல்லையா? பலம் இன்னைக்கு இந்திய லெவலில் அகில இந்திய லெவலில் பாஜகவுக்கு பலம் சேர்க்குது. இது மாதிரி நீங்க karnataka விலையும் நீங்க பாஜகவுடைய அரசியலை கையில் எடுத்தீங்கன்னா, நீங்க நேர்மையாக உண்மையாக மக்களுக்கான அரசியல் நீங்க பேச தவறினால் பாஜக தான் மீண்டும் அங்கே வெற்றி பெறும். அவன் பாஜக சொல்ற கதை தான் அங்கே வெல்லும். நீங்க கவனமா பேசணும். சித்தராமையெல்லாம் கவனமா பேசணும். வாட்டாள் நாகராஜனை நீங்க அம்பலப்படுத்தணும். இந்த இடத்துல விஜயேந்திர எடியூரப்பா அம்பலப்படுத்தணும். என்ன உண்மையா அதை பேசுங்க. இதெல்லாம் இருக்கு, மக்களுக்கு நீங்க தெளிவுபடுத்துங்க. மக்கள் பெரும் இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய கன்னட எழுத்தாளர்கள்லாம் இதை ஒத்துக்குவாங்க. நீங்க எதை எதிர்க்கிறீங்க? அதான் நம்ம சொல்லுவோம்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ HighCourt கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு வந்து சரியான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கோர்ட்டு என்ன மாதிரியான தீர்ப்பு வழங்க வாய்ப்பு இருக்குன்னு நீ பார்க்குறீங்க?
இல்லை, நீதிமன்றம் சரியான முடிவு எடுக்கணும். அப்படி அதுதான் சரியா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி அழுத்தம் கொடுக்கறதுனால தான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுன்றது தான் முறை. எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை நிலைநிறுத்துவதற்காக வாட்டாள் நாகராஜே சில அசம்பாவிதங்களை செய்வார். இதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு எதிரான சில வேலைகளை செய்வது, அல்லது இந்த படத்துக்கு எதிராக kamal haasan போஸ்டரை கிழிப்பது, இந்த kamal hasan ஐ முட்டான்னு சொல்வது, தேட்டரில் போய் கலவரம் செய்வது, இதெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் வாட்டாள் நாகராஜ் செய்கிறான்னு சொல்லி இங்கே நம்ம வேல்முருகன் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பேசியிருக்கிறாரு. தவெக வேல்முருகன் அவர் கூட என்ன சொல்றாருன்னா, நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கூட என்ன பேசுறாருன்னா, நீ அங்கே தமிழ் படத்தை ஓடணும்னா இங்கே நான் கன்னட படத்தை ஓட மாட்டேன் அப்படின்னு அந்த மொழி வெறிக்கு பாஜகவுக்கு ஊக்கமளிப்பது போல அவரும் பேசுறார், வேல்முருகன் பேசுறார். இது ஆபத்தான அரசியல். இதைத்தான் சீமான் செஞ்சுட்டு இருக்காரு. ஏற்கனவே சீமான்ட்ட இருந்து அந்த வெறியன்ட்டு இருந்து வெளியேறி வந்து உங்கள்கிட்ட வந்துட்டு இருக்கான். நீங்க என்ன அரசியலை பேசணும்? வாட்டாள் நாகராஜன் மாதிரி சீமான் மாதிரி அரசியல் பேசக்கூடாது. இப்போ இந்த இடத்துல வேல்முருகன் என்ன பேசுறாருன்னா, நாங்கள் வந்து இங்கே கன்னட படத்தை ஓட மாட்டோம், அப்போ அவன் தமிழர்களை அடிப்பானா, நீங்கள் கன்னடர்களை அடிப்பியா? யார் பாதிக்கப்பட போறா? மக்கள் தான் பாதிக்கப்படுவான். வாட்டாள் நாகராஜன் நீ அடிக்க முடியுமா? சாதாரண கன்னடர்களை தான் நீ அடிப்ப. இங்கே வந்து கட்டட வேலை பார்க்குறவனை அல்லது ரோடு கூட்ட வரவனை தான் நீ அடிக்க முடியும். நீ போய் வாட்டாள் நாகராஜன் அடிச்சிட முடியுமா?
அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை நீ யாரை அடிச்சிட முடியும்? சீமானையா நீ அடிக்க முடியும்? அங்க இருக்கக்கூடிய சாதாரண உழைப்பாளிகளை நீ அங்க இருக்க தமிழர்களை தான் நீ அடிக்க முடியும்.
இல்லை அங்கே அடிக்க
அப்ப இதனால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தான், சாமானிய மக்கள் தான்.
வன்முறை யாரு இல்லை, வன்முறை விரும்பல, அவர் ஒரு எச்சரிக்கை தானே பண்றாரு.
எது எச்சரிக்கை? இது நீங்க கொடுக்குற எச்சரிக்கையை மக்கள் எப்படி எடுத்துக்குருவான்? எப்படி எடுத்துக்குருவான்? இங்க இருக்கிற கன்னடர்களை அடிப்போம்டான்னு எடுத்துக்குருவான். அங்க இருக்கிற தமிழர்களை அடிப்பானா? நீ சாமானிய மக்கள் தான் அங்கே பாதிக்கப்படுவான். இங்க இருக்க உழைக்க போறவன் தான் பாதிக்கப்படுவான். இங்க இருந்து அங்க உழைக்க போற மக்கள் இருப்பான், அங்கிருந்து உழைக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய உழைக்க மக்கள் இருப்பான். நீ உழைக்கும் மக்களை தான், உழைக்கும் மக்களுக்கு எதிரானது இந்த வார்த்தையெல்லாம். நீ அங்க தமிழ் படத்தை ஓட விடா இங்க கன்னட படத்தை ஓட மாட்டேன். நீ அங்க தமிழ் நடிச்சா நான் இங்க தமிழ் அடிப்பேன், அங்க நீ தமிழ் நடிச்சா இங்க நான் கன்னடம் அடிப்பேன்றது வந்து இது உழைக்கும் மக்களுக்கு எதிரான வார்த்தை. இந்த வார்த்தையை வந்து வேல்முருகன் போன்றவர்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் சீமானாக மாறக்கூடாது. உங்கள்கிட்ட வரக்கூடிய சீமானிடம் உங்கள்கிட்ட பிரிந்து வரக்கூடிய நம் தம்பிகளை நீங்க பக்குவப்படுத்தணும்.
ம்.
நீங்க சீமானாக மாறக்கூடாது. நீங்க வாட்டாள் நாகராஜனாக மாறக்கூடாது. தமிழ்நாட்டு அரசியல், ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் வெறுப்பு அரசியல் கிடையாது.
அப்படியே வேண்டுகோள் வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறீங்க அவருக்கு.
வேண்டுகோளாக வைக்கிறோம். பெரியார் காலத்திலிருந்து தமிழ்நாட்டு அரசியல் வெறுப்பு அரசியல் கிடையாது, மனித பற்றோடு இருக்கக்கூடிய அரசியல்.
ஏன்னா தாவாக்காவோட கொள்கை தலைவர் முக்கியமானவர் பெரியார் தானே, வேல்முருகனோட முக்கியமானது பெரியார்.
ஆமா, அப்ப நீங்க பெரியாரை சரியா ஃபாலோ பண்ணுங்க
எந்த காலத்தில் நாங்கள் பெரியார் தான் எங்களுக்கு தலைவர்னு சொல்லியிருக்காருல்ல அவரு.
சொல்லியிருக்கிறார், வரவேற்கிறோம்.
ஆமாம்,
பெரியாரை சரியாக நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே ஓகே சரி.
நீங்க பேசும் கொள்கை ஒண்ணு, பேச்சு ஒன்றா இருக்கக்கூடாது.
இப்போ வழக்கு என்னவாக நடக்க வாய்ப்பு?
இந்த வழக்கு வந்து நிச்சயமாக வழக்கு நம்ம கோரிக்கை தான் வைக்கிறோம். இந்த வழக்கு வந்து நேர்மையாக விசாரித்து, இது ஒரு கலைஞனுடைய படம், இது ஒரு கலை, கலை என்பது மக்களுக்கானது, சரிங்களா?
ம்.
அந்த படம் வரட்டும், மக்கள் புறக்கணிக்கட்டும். படம் நல்லா இருந்துக்கும் நல்லா இல்லையோ, அல்லது கமலஹாசன் எங்களுடைய மொழிக்கு எதிராக பேசுறாரு, மக்கள் புறக்கணிக்கட்டும். நீங்க அரசியல் தலைவர் வாயை மூடிட்டு இருங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது கட்டுப்பட்டு செயல்படுது.
சார், இது என்ன சொல்ல வரீங்க?
எது நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ கமலஹாசன் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு படம் இந்தியன் 2 வந்துச்சு.
ஆமாம்.
இந்தியன் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நல்லா படம் மக்கள் மத்தியில் ஓடுச்சு.
ம்.
அப்போ ஒரு இருந்த மக்களுடைய விழிப்புணர்வுக்கு அந்த படம் ஓடுச்சு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற விழிப்புணர்வுக்கு இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடலை, மக்கள் புறக்கணிச்சிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி Thuglife படம் நல்லா இருந்தா மக்கள் பார்க்கட்டும், படம் நல்லா இருந்தா மக்கள் புறக்கணிக்கட்டும்.
ம்.
அரசியல் தலைவர்கள் நீங்களோ நீதிமன்றமோ இந்த மாதிரி புறக்கணிப்பு வழியில செய்யக்கூடாது. படம் வந்து நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும்.
ம்.
மக்கள் கையில் தான் முடிவு இருக்கோ தவிர அரசியல் தலைவர் கையில் முடிவு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்கக்கூடிய சீமானான வாட்டாள் நாகராஜனும் இங்கே இருக்கக்கூடிய வாட்டாள் நாகராஜனான சீமான் கையிலையும் இல்லை, மக்கள் கையில தான் இருக்கு.
அப்படியே சொல்கிறீங்க.
ஆமாம், நல்லது.
ஓகே, நன்றி சார்.